MOTIVATIONAL QUOTES. முதல் படி. உன்னால் முடியும் என்று எண்ணுவதையோ அல்லது முடியும் என்று கனவு காண்பதையோ துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளவை. நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல் படியில் ஏறு. செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் இல்லை. செய். ஏதாவது ஒன்றை சிறிது நேரம் கழித்து செய்ய வேண்டியது இருந்தால் அதை இப்பொழுதே செய்ய முடியுமா என்று பார். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் அறுபது வருட வாழ்க்கையை உன்னால் இருபது வருடங்களில் வாழ்ந்துவிட முடியும். முட்டாளின் முழு வாழ்க்கையும் புத்திசாலியின் ஒரு நாள் வாழ்க்கைக்கு சமம். உங்களால் முடியும் அப்படின்றத கண்டிப்பாக உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா எதாக இருந்தாலும் உங்களால் சாதிக்க முடியும். ஏதாவது ஒன்று நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு இதை நம்ம பார்த்துக்கலாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற வேலையை கூட இப்போவே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய டைமே இல்லையே, அதுக்கான இதுவே தேவை கிடையாது. நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதுக்கப்புறமா செய்ய போகிற வேலையை முன்கூட்டியே செய்து வச்சிடலாமே, தப்பு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு எதனா ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அதை இன்றைக்கே செய்து வச்சிடலாமே, நாளைக்கு ஏன் போய் செஞ்சுக்கிட்டு? அப்போ இந்த மாதிரி இன்னைக்கு வேலையை இன்றைக்கே, இப்போ ஒரு மணி நேரம் கழிச்சு செய்கிற வேலையை இப்போவே செஞ்சுட்டா, நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்றைக்கே செஞ்சுட்டா நம்ம ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் வாழ வேண்டிய வாழ்க்கையை இந்த நாற்பது வருஷத்துக்குள்ளவே வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை நம்ம வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். முதல் வந்து நம்ம சிந்திக்கணும். உன்னால் முடியும், நம்மளால முடியுங்க. நம்ம இப்போ ஒரு முயற்சி செய்ய போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளால முடியும். எதனா ஒரு தொடங்க போகிறோம், இப்போ நாங்கள் எதனா ஒன்று நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம், இதை நான் இதை எடுத்து நான் இப்போ பண்ண போகிறேன், என்னால் முடியும். முதல் நான் என் மேலே நம்பிக்கை வைக்கணும், என்னால் முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்தை பண்ண போகிறேன் அப்படின்னா என்னால் முடியும், கண்டிப்பாக நான் அதை செய்வேன். அது நீங்கள் எவ்வளோ அது மேலே கான்ஃபிடென்ட் வச்சிருக்கீங்களோ, அது நீங்கள் என்ன நேரம் ஆனாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் எவ்வளோ பாடுகள் வந்தாலும் அதை நீங்கள் செய்து முடிக்கணும் அப்படின்ற மாதிரி உங்கள் மைண்ட் செட் அதுக்கேற்ற மாதிரி வந்துடும். அதை நம்ம செஞ்சே முடிச்சாகணும். எல்லா வழியும் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து இப்போ ஒரு கடை வைக்க போறீங்கன்னா அதுக்கு லோனும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட்லாம் ஓகே தான், மந்த்லி மந்த்லி இவ்வளோ பே பண்ணணும் அப்படி எல்லாமே வந்துருச்சு. ஆனால் நேரம் அதிகமாகுது உங்களுக்கு. இந்த நேரத்தில் இருங்க மேடம், உங்களுக்கு கொஞ்ச நேரம் உட்காருங்க, உங்களுக்கு ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு பண்ணி தரோம், கொஞ்சம் உட்காருங்க. இப்போ உங்களுக்கு கடை போடணும், நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு லோன் தரோம், மத்தியானம் பசி வேறு எடுக்குது, ஷார்ப்பாக ரெண்டு மணிக்கு தான் உனக்கு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான், எங்கே கொஞ்சம் போய் சாப்பிட்டு வந்துட்டுமா அப்படின்னு கேட்பீங்களா? இல்லாட்டி நம்ம அங்கே உட்காந்துட்டு இருப்போமா? ஒரு சிலர்லாம் சொல்லுவீங்க, ஐயோ எனக்கு சோறு தான் முக்கியம், நான் முதல் சோறுக்கு தான் ஓடுவேன். ஆனால் நம்ம நம்பிக்கையோடு காத்திருப்போம்ல அந்த நிமிஷம், நமக்கு சோறாவது இதாவது நமக்கு நம்ம அந்த சோறுக்காக தான் வந்திருக்கோமே அந்த லோனுக்கே, நம்ம அந்த வேலையை பார்ப்போமா இல்லை நமக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாட்டுக்கு ஓடுவோமா? ஸோ முதல்ல நம்ம சிந்திக்கணும். சிந்திச்சு எந்த ஒரு விஷயத்துலையும் நம்ம செயல்பட்டால் ஒரு ரெண்டு மணி நேரம் லேட் ஆனால் ஒன்றும் ஆயிடாது. ஒரு ரெண்டு மணி நேரம் லேட் ஆகி நம்ம லேட்டாக போய் சாப்பிட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை நான் டைமுக்கு சாப்பிட்டா தான், டைமுக்கு சாப்பிட்டா தான், டைமுக்கு. நமக்கான வேலை நடக்கும்போது அதை கடவுள் உனக்கு அந்த நேரத்தை வந்து தரும்போது கொடுக்கும்போது நீ அந்த நேரத்தை தவற விடாமல் பயன்படுத்திக் கொள்ளணும்.
அந்த நேரத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னா அப்புறம் அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களை நான் ரெண்டு மணிக்கு வர சொன்னேன், நீங்கள் அந்த ரெண்டு மணிக்கு வராததுனால அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு, க்ளோஸ் பண்ணிட்டோம். உங்களுக்கு தான் லாஸ்ட்டாக போட்டு வைக்கலான்ட்டு எடுத்து வச்சோம், பார்த்தா நீங்கள் இல்லை போயிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் போயிட்டீங்க போல இருக்குது வீட்டுக்கு, வேறு எதனா லோன் ட்ரை பண்ணுவீங்கன்னு நினச்சி விட்டுட்டோம். அப்போ யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம்? இதில் யாருக்குமே நஷ்டமும் இல்லை, யாருக்கும் லாபமும் இல்லை. இன்னும் வாழ்க்கை வந்து கஷ்டமாக தான் போகும். ஸோ சிந்திச்சு எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுறது தான் நமக்கு நல்லது. Thank you friends, bye.